Sri Chaitanya techno பள்ளி சார்பாக டாக்டர் பி.எஸ்.ராவ் நினைவு மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. கோயம்புத்தூர், பொள்ளாச்சி மற்றும் திருப்பூர் மண்டலத்திற்கான டாக்டர் பி.எஸ்.ராவ் நினைவு மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டியானது ஜனவரி 21, 22 ஆகிய 2 நாட்களில் மிகுந்த உற்சாகத்துடனும் விளையாட்டு திறனுடனும் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட துணை ஆட்சியர் டாக்டர் பிரசாந்த் ஐஏஎஸ், கோவை மாவட்ட விளையாட்டு அதிகாரி திருமதி புவனேஸ்வரி மற்றும் சர்வதேச பாரா தடகள வீரர் சாந்தனு குமார் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். சைதன்யா பள்ளியின் மொத்தம் 9 கிளைகள் இந்த போட்டிகளில் பங்கேற்றன. இதில் 1100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கைப்பந்து, எறிபந்து, கால்பந்து போன்ற பல்வேறு விளையாட்டுகளிலும் பல தடகள போட்டிகளிலும் தீவிரமாக பங்கேற்றனர். இதன் மூலம் மாணவர்கள் தங்கள் திறமை, குழு பணி, ஒழுக்கம் மற்றும் விளையாட்டு உணர்வை வெளிப்படுத்த ஒரு சிறந்த தளமாக இப்போட்டிகள் அமைந்திருந்தன. மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கும் ஊக்கமளித்த பெற்றோர்களுக்கும் பள்ளியின் நிறுவனர் டாக்டர் திருமதி ஜான்சி லட்சுமிபாய், இயக்குநர்கள் திருமதி சீமா பூவண்ணா மற்றும் நாகேந்திரா, தமிழ்நாடு செயல்பாட்டு தலைவர் ஹரிபாபு, பள்ளியின் துணை பொது மேலாளர் நாகேஸ்வர ராவ், மண்டல பொறுப்பாளர் பாலகிருஷ்ணன் நல்லி மற்றும் அனைத்து கிளைகளின் முதல்வர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர்.
Following closely is now approaching CBE 4 Gandhipuram. Please welcome CBE 6 Vadavalli, marching with the poise and calm of the foothills they represent. This team shows Following
Swear in the name of God.
And sportsmanship.
Great. Based on this, next year we will be having a better than this grand event we will celebrate in the same premises. Vadavalli.